வணக்கம் மக்களே, நான் உங்கள் கிருஷ்ணா. இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை சண்டே நம்ம வேலூர் ஸ்ரீராம் ஆட்டோ மாலில் ஏலம் இருக்குது. அனைவரும் வந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாருங்கள், இட்டியாஸே ஒரு நாலு வண்டி இருக்குது. ஷிஃப்ட் டிசைரில் ஒரு அஞ்சு வண்டி கிட்ட இருக்குங்க. அதே மாதிரி ஒரு அமேஸ் ஒன்று இருக்குது. அதே மாதிரி மான்சா, அப்புறம் ஸ்கோடா ரேபிட் ஒரு ரெண்டு வண்டி இருக்குது. அப்புறம் டாடா ஜஸ்ட் டி சரண்டர் ஒன்று இருக்குது. வண்டி நாளைக்கு நிறைய வண்டி இருக்குங்க. வாங்க, லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நாளைக்கு வண்டி இருக்குது, வந்து பயன்பெறுங்க. அதே மாதிரி ஒரு சொனாட்டா இருக்குது, பெலினோ இருக்குது, ரெட்ஸ் இருக்குது, மாருதியில் ஆல்டோ இருக்குது. ஆல்டோவில் எயிட் ஹண்ட்ரடுங்க இது. அதே மாதிரி ஐ டுவெண்ட்டி இருக்குது, பல்ஸ் இருக்குது, ஃபிகோ இருக்குது, ரெண்டு எர்டிகா இருக்குது, அப்புறம் இண்டிகா அங்கே இருக்குது, மகேந்திரா பொலிரோ இருக்குது, ஒரு மூணு ஜைலோ இருக்குது, அப்புறம் ஓம்னி இருக்குங்க. வண்டி நிறைய இருக்குங்க, வந்து பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம நிறைய வீடியோ போடுவோம், அதனால் நம்ம சேனலை பின்தொடருங்க. இங்கே பாருங்கள், ஒரு தோஸ்த் இருக்குது, ரெண்டு பொலிரோ இருக்குது, ஒரு மகேந்திரா ஜீட்டோ இருக்குது, ஒரு ரெண்டு டாடா ஏஸ் இருக்குது, அப்புறம் மெகா ஏஸ் இருக்குது, சூப்பர் ஏஸ் இருக்குது, அப்புறம் லோடு வண்டி ஒரு மூணு வண்டி இருக்குங்க. அதில் ஒன்று கண்டெய்னர் வண்டி நிறைய இருக்குது சார் நம்மக்கிட்ட. வந்து பாருங்கள், நாளைக்கு ஏலத்தில் இருக்குது. நீங்கள் வரும்போது இருபதாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் உங்கள் ஃபேன் கார்டு ஆதார் கார்டு தரணும். எடுத்துகிட்டு வந்து நம்ம ஏலத்தில் கலந்துக்கலாம். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மற்ற விதிமுறையெல்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? வாங்க வந்து பயன்பெறுங்க. அதேமாதிரி டிராக்டருங்கும் நிறைய வண்டி இருக்குது சார். பாருங்கள், ரெண்டு எம்எஃப் இருக்குது, ஒரு சுராஜ் இருக்குது, ஒரு நியூலாண்டு இருக்குது, ஒரு ரெண்டு ஜாண்டியரும் இருக்குது நம்மக்கிட்ட, ஒரு மூணு ஜாண்டியர் இருக்குது. ஓகேங்களா? வந்து உழவர் யாருனா இருந்தால் கூட வந்து பாருங்கள். லோ பட்ஜெட்டில் இருக்க வண்டிங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃபோர் not seven இருக்குது, ஈச்சர் வண்டிங்க இருக்குது, டுவெல் டுவெல் இருக்குது. அப்புறம் ஹேர்வெஸ்டரில் பெல்ட் மிஷினில் ரெண்டு வண்டி இருக்குங்க. அதே மாதிரி ஒரு டாராஸ் ஒன்று இருக்குது, ஒரு டிப்பர் ஒன்று இருக்குது. நிறைய வண்டி இருக்குங்க. வந்து பாருங்கள், வந்து எடுத்து பயன்பெறுங்க.
இதுவும் டிப்பர் தான் சார். அது பார்த்தீங்கன்னா மகேந்திரா டிப்பர். ஒரு டாராஸ்ன்னு சொன்னாங்களா, டாராஸும் இருக்குது. இன்னொரு ஈச்சர் முப்பது பதினெட்டுங்க இது ஈச்சரில். ரெண்டு பெல்ட் மிஷின் சொன்னேன்ல, அந்த ரெண்டு பெல்ட் மிஷின் தான் தாங்க. அதே மாதிரி ஒரு டிப்பர் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம்.